வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு குடிநோயாளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். பெஸ்ட் அண்ட் பில் இங்கிலீஷ் புத்தகத்தை இதை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கார் ஒரு மூத்த உறுப்பினர். 29 வருடங்கள் AA வழிமுறை வாழ்க்கை வாழ்ந்து ஒரு ஆன்மீக சிந்தனவாதி. அவர்கள் இந்த புத்தகத்துக்கு ஒரு பேர் வச்சு, பில் அவர்களின் எழுத்துக்கள் மிக சிறப்பானவை பேர் வச்சு அதில் ஒரு 6 அத்தியாயங்கள் கொடுத்துருக்காங்க. நம்பிக்கை, பயம், நேர்மை, பணிவு, அன்பு, அனுநோதயம். இதை நம்பிக்கை, பயம், நேர்மை, பணிவு, அன்பு இதை நம்ம பார்த்துட்டோம். அனானோதயத்தை பற்றி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பில்லுடைய சிறப்பு கட்டுரை. இது கிட்டத்தட்ட இப்போ 10 நாளாக பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி இன்னைக்கு கொஞ்சம் பார்ப்போம். அச்சமயம் AA தோழமை ஏற்கனவே பிரபலம் அடைந்து தனக்கென ஒரு தனி மதிப்பை பெற்றிருந்தது. மிகுந்த திறமை கொண்டிருந்த அந்த நண்பர் பிரபலம் அடைந்திருந்தார். AA தோழமையின் பெயரின் பின்பில்லாது கொண்டு பெயரை பின்புலத்தில் கொண்டு செயல்பட்டால் நல்ல விளைவுகளை உடனடியாக நிகழும் என்று நம்பினோம். அந்த நண்பருடைய முழு பெயர், புகைப்படம், அவருடைய மதிப்புமிக்க கல்வி தகுதி, அவருடைய அனுபவம் ஆகியவன வட அமெரிக்காவின் பிரபலமான பத்திரிகையில் அனைத்தையும் விளம்பரம் செய்யப்பட்டது. AA தோழமையை பற்றி பொதுமக்கள் பலர் அறிய வரவும் செய்தனர். குடிநோயை குறித்து அப்பெயர் குறைய தொடங்கியதாக தோன்றியது. புதிய புதிய நண்பர்கள் AA தோழமையில் வந்து இணைவும் செய்தனர். இதில் தவறு எதுவும் இருப்பதாக அச்சமயம் நிச்சயமாக எங்களுக்கு தோன்றவில்லை. ஆயினும் அது மிக பெரிய தவறான செயலாக இருந்தது. குறுகிய காலம் நன்மைக்காக எதிர்காலத்தில் நாம் மிகவும் மோசமாக அச்சுறுத்தல் வகையில் நிகழும் வல்ல தீமைகளை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம் என்பது தெரிய வந்தது. மதுவிலக்கு என்பது நடைமுறைப்படுத்தப்படும் விளைவிற்காக AA தோழமையின் நண்பர் ஒருவர் பிரத்யேகமாக ஒரு இதழை நடத்த தொடங்கினார். ஒரு சமுதாய போராட்டத்திலே ஆரம்பித்து வைத்தனர். தனது பணி இந்த உலக சமுதாயம் மது இல்லாத ஒரு சமுதாயமாக மாற்றுவதற்கு உதவி செய்யும் என்று அவர் அவர் என்னவும் செய்தார். அவர் தன்னை ஒரு தோழமையின் உறுப்பினராகவும் என்று விளம்பரப்படுத்தி கொண்டார். மது அருந்தும் செயல் மனித சமுதாயத்தில் ஏற்படும் தீமைகளை அப்பட்டமாக எழுதி வந்தார். அவர் மதுவின் தீமைகளை மனித சமுதாயத்திற்கு கற்பிக்கும் கல்வியாளராக தன்னை கருதி கொள்ளவும் செய்தார். தான் செய்து வந்த பணி மிக சரியானது என்பது அவருடைய எண்ணமாக இருந்தது. இது பொது கருத்து வேறுபாட்டில் ஏஏவின் தோழமையின் பெயரை பயன்படுத்துவது மிகவும் சரியானது என்றும் அவர் அவ்வாறுதான் ஏஏ தோழமை செயல்பட வேண்டும் எனவும் அவர் கூறிக்கொண்டார். எனவே அவர் ஏஏ தோழமையின் பெயரை மதுவிலக்கு பிரச்சாரம் செய்வதற்கு மும்முரமாக பயன்படுத்திக் கொள்ளவும் செய்தார். தான் மேற்கொண்டிருந்த உன்னதமான பணிக்காக தனது அனாமதேயத்தை உடைப்பதில் தவறு ஒன்றும் இருக்க இயலாது என அவர் கருதி கொண்டார். நன்றி நன்றி நண்பர்களே. மிச்சத்தை நாளைக்கு பார்ப்போம்.